அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பிரதோஷம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல நாளுங்க. இதில் குறிப்பிட்டு பிரதோஷ நாளும் வர்றது ரொம்பவே சிறப்பானது. இந்த நாளில் நாம் பிரதோஷ பூஜையை தரிசித்தோம் அப்படின்னா சுக்கிர யோகம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சுக்கிர வாரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவனாரையும் நந்தி தேவரையும் வழிபட்டோம் அப்படின்னா அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளமாக இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரியும் சிவ வழிபாட்டுக்கு உகந்த அற்புதமான நாள் தான். இந்த நாட்களில் நாம் விரதம் இருந்து சிவனை தரிசித்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பிரதோஷ தினத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். திரையோதசி திதி அப்படிங்கிறது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் வருங்க. இந்த திரையோதசி திதியில் பிரதோஷ பூஜை நடக்கும். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த நேரத்தில் எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லையும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அப்படின்னு கிடையாது, எந்த கிழமையில வந்தாலும் அது ரொம்பவே முக்கியத்துவம் தான். குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா அதை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ வழிபாடு என்பது நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ஆதி பிரதோஷம் அப்படின்னும், திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மங்களவார பிரதோஷம் என்றும், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதவார பிரதோஷம் என்றும், வியாழன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் குருவார பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் அழைக்கிறோம். மேலும் இது எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம்தான். இந்த பிரதோஷத்தை தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் தருவார் என்பது சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய தோஷங்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று அனைவரும் நினைக்கிறோம். அவை அந்த கிழமையில் பிரதோஷம் வந்துருச்சு அப்படின்னா சனியால் ஏற்பட்ட பெரிய பாதிப்புகள் கூட விலகி போகும் என்று சொல்லுவாங்க. புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும். செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லாமல் அறிவு செல்வம், ஆரோக்கிய செல்வம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்கள் இருக்குது. அந்த 16 வகையான செல்வங்களை பெற புதன்கிழமைகளை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு மாலை 4 மணிக்கு சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தோம் அப்படின்னா தொழில் தடைகள் நீங்கும். சிவனுக்கும் அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் இங்கு தான் வந்து வழிபாடுகள் செய்வாங்க. தேவதைகள், தெய்வங்கள், நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் இங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதற்காக வருவாங்க என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோவில்களில் எந்த வேலையாவது செய்தோம் அப்படின்னா அவர்களுடைய பார்வை நம்ம மேலே படுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வினுடைய பிரச்சனைகள், பாவங்கள் இவை அனைத்தும் போக்குவார் சிவபெருமான். கோவில்களில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழங்கள் கொடுப்பது இன்னமும் சிறப்பானது. பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட செல்லும்போது நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்ற சிவபுராணம் படிக்கிறது ரொம்பவே நல்லது, அவசியம் கூட. யாரை பற்றியும் குறை சொல்லி நாம் பேசக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. சிவனுடைய நாமத்தை மட்டும் நாம் உச்சரிக்கிறது நல்லது. அதே போல் நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையில் சிவ தரிசனம் பார்க்கறது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு தினமும் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய இந்த சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமானது. நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் முறையாக செய்கிறாங்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரக்கூடிய நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் மாலை வேளையான பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை காலத்தில் 13வது திதியாக வரக்கூடிய திரையோதசி திதியே மாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திதியின் போது மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு செய்கிறது ரொம்பவே உத்தமமான பலனை கொடுக்கும். அமாவாசைக்கு பிறகான சுக்லபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வருவது தான் திரையோதசி திதி. இந்த திதியே பட்ச பிரதோஷம் என்று அழைக்கிறாங்க. இந்த திதியினுடைய மாலை நேரத்தில் பட்சிலிங்க வழிபாடு, அதாவது பறவையோடு சம்பந்தப்பட்ட லிங்கம் அப்படின்னு தான் பொருள்படுது. அப்படி பட்சிலிங்க வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதாவது மயிலாப்பூர், மயிலாடுதுறை ஆகிய திருத்தலங்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். பிரதோஷ தினமான திரையோதசி திதியில தீப தானங்கள் செய்கிறது, ஈசனுடைய ஆலயங்களை தீபங்களால் அலங்கரிப்பது, வழிபாடு செய்வது தீப பிரதோஷம் என்று சொல்கிறோம். இந்த பிரதோஷ வழிபாட்டை செய்வதன் மூலமாக சொந்த வீடு அமையும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஈசன் ஆழகால விஷமுண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதி அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்த பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் யமன் வழிபட்ட சுயம்புலிங்க தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வானத்தில் வ வடிவில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டம் சப்தரிஷி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் தெரியும். இந்த மாதத்தில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்தோம் அப்படின்னா சப்தரிஷி மண்டலத்தை தரிசிப்பதற்கு அபய பிரதோஷம் அல்லது சப்தரிஷி பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. பிரதோஷ திதி அன்னைக்கு தினத்தன்னைக்கு நாம் துவாதசியும் திரையோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு மரகத லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தோம் அப்படின்னா பூர்வ ஜென்ம வினை கூட முழுவதும் நீங்கி போகுமா. சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை. அந்த கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்புன்னு பார்த்தோம். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களின் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரையோதசி திதி வரக்கூடிய பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினம் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக திரையோதசி திதியும் சதுர்த்தசியும் சேராத திரையோதசி திதி மட்டும் இருக்கக்கூடிய பிரதோஷம் பூரண பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புலிங்கத்தை தரிசனம் செய்வது உத்தம பலனை கொடுக்கும். பூரண பிரதோஷம் வழிபாடு செய்கிறவங்க இரட்டை பலன்களை அடைவாங்க. சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் கந்த பிரதோஷம் என்றும், இது முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்துக்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லப்படுது. இந்த பிரதோஷத்தில் முறையாக நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்குமா. வருடத்தில் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய மகா பிரதோஷத்தை ஏகாரட்ச பிரதோஷம் அப்படின்னும், அன்றைக்கு சிவனுடைய ஆலயம் சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை நாம் ஓத முடியுமோ அத்தனை முறை ஓதி வந்தோம் அப்படின்னா அதற்கு பிறகு மிக மிக நன்மையே நடக்கும். விநாயகரை வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லுவாங்க. வருடத்தில் 2 முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்றும், அந்த நாட்களில் சிவனுடைய ஆலயம் சென்று வழிபட்டால் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும் என்றும், மேலும் பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க என்றும் சொல்லுவாங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருடத்திற்கு 3 முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம் என்றும், இதை முறையாக கடைபிடித்தால் அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஆசையும் அருளும் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்டலக்ஷ்மிகளும் பூஜை வழிபாடுகள் செய்வது மிக மிக நல்லது. ஒரு வருடத்தில் 4 மகா பிரதோஷங்கள் வந்தது அப்படின்னா அதற்கு பிரம்ம பிரதோஷம் என்றும் சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்தோம் அப்படின்னா முன்ஜென்ம பாவங்கள் கூட நீங்கி தோஷங்கள் நீங்கி நன்மைகள் அடையலாம் என்று சொல்லப்படுது.